நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்ல லொக்கேட்டா இருக்க நம்ம தி லவ்லி பிளஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ஷால் வித் டாப் கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். இது எல்லாமே இப்போ வந்து நியூ டிசைன்ல வந்து நியூவா வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே இது வரைக்கும் நீங்க பார்க்காத புது கலெக்ஷன் தாங்க. இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 550ல இருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. இதுவுமே நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா நீங்க எங்க இருந்தாலுமே சிங்கிள் பீஸ் கூட ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனா வரும். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒயின் கலர்ல உள்ள வந்து ஹாஃப் ஒயிட்ல உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்கோங்க. முன்னாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணி உள்ள வந்து மிரர் பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சுத்தி வந்து உங்களுக்கு லேஸ்ல வந்து இந்த சைடு இந்த சைடு வந்து லாக் கவர் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு அந்த லேஸ் கொடுத்து பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துருங்க. டாப் நல்லா ஒரு 48 இன்ச்சு ஹைட்ல வந்து நல்லா ஹைட்டா வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டோடயே வந்துடும். இதுக்கு நல்ல ஒரு 2.25 மீட்டர்ல வந்து நல்ல லென்த்தான ஒரு ஷாலுமே வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 600, ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம். சைஸ் வந்து M to double. இது ஒரு சூப்பரான ஒரு ராமர் கிரீன்ல இது ஒரு நியூ அரியல் பீஸ் தாங்க. இது வந்து முன்னாடி வந்து நல்ல ஒரு சில்க் காட்டன் மெட்டீரியல்ல வரும். முன்னாடி வந்து உங்களுக்கு நல்ல அந்த டிசைன் கொடுத்து அதுல வந்து சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி முன்னாடி கொடுத்துருப்பாங்க. நல்லா நீட்டா சூப்பரா இருக்கும். கிளாத்தே பாக்குறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கா நல்லா ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன் வரும். இதுக்கு ஹைலைட்டே வந்து ஷாலு தாங்க. ஷால்ல ஃபுல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்து நல்லா அந்த டிசைன் வந்து நல்லா லுக்கா சூப்பரா கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே கிளாத்ல வர்ற டிசைன் தாங்க, பிரிண்டிங் கிடையாது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550, சாரி 750. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயும் இது வந்து நல்ல ஒரு கோல்டன் எல்லோ கலர்ல வருங்க. அதே சேம் டிசைன் தான். இதுக்கும் நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஷாலு. ஷால் வந்து நல்ல லென்த்தாவே வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 750. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்ல இது வந்து நல்ல ஒரு அழகான ஒரு தீப்பெட்டி கலருங்க. மூணு கலருமே ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக சூப்பராக தாங்க இருக்கு. டிசைன் வந்து நியூ டிசைனு நல்லா பார்க்கவே அவ்வளோ கிராண்டாக லுக்காக சூப்பராக இருக்கு. இதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஷாலு வந்துடும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 750. சைஸ் வந்து M to double. இது நல்ல ஒரு சூப்பரான ஜெய்ப்பூர் காட்டன்லேயும் இது இப்போ ஒரு புது டிசைன், டிஃப்ரெண்டான டிசைன். நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர்ல வந்து முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இது நூலில் வந்து ஒயிட் நூலில் மிரர் ஒர்க் கொடுத்து உள்ள வந்து பேப்பர் மிரர்ல வந்து ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை சுற்றி வந்து லேஸ்ல கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. கீழேயுமே அந்த பார்டர் டிசைன் வந்துருங்க. டாப் நல்லா ஒரு 48 to 52 இன்ச்சில் வந்து நல்லா ஹைட்டாகவே வந்துடும். இதுக்கு வந்து பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டோடயே வந்துடும். இதுக்கு ஷாலுமே நல்ல ஒரு 2.25 2.5 மீட்டரில் வந்து நல்லா உங்களுக்கு லென்த்தாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550. சைஸ் வந்து M to double. இது இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயும் நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலருங்க. நல்ல ஒரு ரொம்ப டார்க் நேவி ப்ளூ கலரு. இதுவும் அதே சேம் டிசைன் தான். இதோட ப்ரைஸ்மேவும் உங்களுக்கு ஜஸ்ட் 550 தான் வரும். கிளாத் காட்டன் வந்து ஜெய்ப்பூர் காட்டன்லேயே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் டிராவலிங் டயத்தில் வந்து வேர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஷால்மே நல்லா பியூர் காட்டன்ல நல்ல லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550. சைஸ் வந்து M to double. இது நல்ல ஒரு நல்ல பியூர் ஒயிட்ல வந்து உள்ள உங்களுக்கு டார்க் அந்த பாட்டில் கிரீன்ல வந்து அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது சேம் நான் வேர் பண்ணியிருக்க அதே சேம் பீஸ் தாங்க. முன்னாடி ஃபுல்லாமே சில்வர் ஜரியில வந்து உங்களுக்கு நல்ல யூ ஷேப்ல வந்து ஒர்க் பண்ணி, இது என்னன்னா ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு அக்கோபா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து உங்களுக்கு அந்த முன்னாடி வர அந்த பார்டர், அந்த கிளாத்லயே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேமேவும் உங்களுக்கு ஒரு ஸ்டெப்ல வந்து அக்கோபா டிசைன், கீழே வந்து அந்த லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டிசைன் நல்லா டிஃப்ரெண்டா சூப்பரா இருக்குங்க. நல்லா பியூர் ஜெய்ப்பூர் காட்டன் தான். இதுல என்னன்னா உள்ள வந்து உங்களுக்கு வித் லைனிங்கோடயே வந்துருங்க. எக்ஸ்ட்ரா லைனிங் கொடுத்துருப்பாங்க. அதனால ரொம்ப உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா தெரியாது. வேர் பண்ணவும் நல்லா சாஃப்டா கம்ஃபர்டபுளா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஷாலுமே நல்ல ஒரு லென்த்ல வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜெய்ப்பூர் காட்டன்லேயும் நல்ல ஒரு வெந்தய கலர்ல வித் ஹாஃப் ஒயிட்ல வந்து உள்ள டிசைன் கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து அந்த மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்து சுத்தி வந்து உங்களுக்கு லேஸ்ல கொடுத்துருப்பாங்க. இதே இது ஸ்லீவ்லேயுமே அந்த ஜிக்ஜாக் டிசைன் மாதிரி டிஃப்ரெண்டா கொடுத்து ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு லேஸ் ஒர்க் வந்துருங்க. கீழே பார்டர்லேயும் அதே சேம் ஒர்க் வந்துடும். இது நல்லா சாஃப்டா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டோடயே வந்துடும். இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு வந்து 600. சால் வந்து நல்ல லென்த்தா சூப்பராக வந்துடும். சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூல வந்து உள்ள வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒயிட் கலர்ல வந்து நல்ல ஒரு பெயிண்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே இதெல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா புது டிசைனுங்க. முன்னாடி ஃபுல்லாமே பேப்பர் மிரர்ல இது நல்லா அந்த மிரரோட லுக் வந்து நல்லா தெரியுறது மாதிரி சூப்பராக இருக்கும். ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு வந்து நல்லா ஒரு டாட் டாட்டா கொடுத்து டிஃப்ரெண்டா டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுலயுமே உங்களுக்கு அந்த லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டோடயே வந்துடும். கீழே பார்டர்லயும் ஸ்லீவ்ல என்ன டிசைன் இருக்கோ அதே வந்து உங்களுக்கு கீழே பார்டர்லயும் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நல்லா ஒரு பியூர் காட்டன்ல நல்லா லென்த்தான ஒரு ஷாலுமே வந்துடும். இதுவுமே நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியலுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான், 550 தான். இது எல்லாமே நம்ம ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். லிமிடெட் ஸ்டாக் தான். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா குயிக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இது சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ராணி பிங்க்ல உள்ள வந்து அவங்களுக்கு அந்த பிரிண்டிங் டிசைன் வந்து நல்ல ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்து முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒயிட் கலர் த்ரெட்லேயே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கலர் பார்க்குறதுக்கு பிரைட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. எங்கேயும் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுறதுனாலும் அவ்வளோ லுக்காக சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டோடயே வந்துடும். ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு அந்த டாட் டாட்டாக வந்து டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். ஹைட்டுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துருங்க. இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550. சைஸ் வந்து M to double X. இது வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சிமெண்ட் கலருங்க. இது வந்து எல்லாத்துக்குமே அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கும் அதே சேம் டிசைன் தான். முன்னாடி நம்ம பார்த்தோம்ல அதே இதில் சேம் டிசைன் தான். இது நல்ல ஷாலுமே நல்லா லென்த்தாக வந்துடும். இதில் என்னன்னா ஷாலுக்குமே கீழே வந்து உங்களுக்கு லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் ஒயிட் கலர்ல உள்ள வந்து உங்களுக்கு சாண்டல் கலர்ல வந்து அந்த ஜிக்ஜாக் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து சிம்பிளா அந்த மிரர் ஒர்க் கொடுத்து உங்களுக்கு நல்லா அந்த டார்க் பர்பிள் கலர்ல வந்து கான்ட்ராஸ்டா வந்து உங்களுக்கு நூல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல வந்து ஷால் வந்துருங்க. ஷால் பார்த்தீங்கன்னா நல்ல மற்ற ஷாலை விட இது வந்து அவ்வளோ லென்த்தா ஷாலே நல்ல வெயிட்டா சூப்பராக இருக்குங்க. இது எப்பயுமே நம்ம கிட்ட வந்து அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கும். ரீஸ்டாக் எத்தனை வாட்டி பண்ணாலுமே அவ்வளோ இதில் ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்குது. எப்பயுமே ரெண்டு கலர்ஸ் வரும். இப்போ வந்து நிறைய கலர்ஸ் இதில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயும் நல்லா ஒரு கான்ட்ராஸ்டாக வந்து உங்களுக்கு டார்க் மெரூன் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இங்கே என்ன டிசைன் வருதோ அதே டிசைன் வந்து கீழே உங்களுக்கு பார்டர்லேயே வந்துருங்க. ஸ்லீவோட பார்டர்லேயுமே வந்துருங்க. இதுக்கு ஷால் வந்து நல்லா ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ல நல்லா லென்த்தாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா ஒரு சூப்பரான ஒரு பாசிப்பயிர் கிரீன்ல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதே கிரீன்லேயும் நல்ல லென்த்தான ஒரு ஷாலும் வந்துருங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 550. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்ல இது வந்து நல்ல ஒரு டார்க் லவாப்பழ கலர்ல வருங்க. அதே சேம் கலர்ல வந்து உங்களுக்கு வந்து நல்ல கான்ட்ராஸ்டான ஒரு ஷாலுமே வந்துடும். இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 550. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு செம்மையான ஒரு மஸ்டர்ட் எல்லோல உள்ள வந்து கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு brown with light maroon colour மாதிரி வருங்க. முன்னாடியுமே அதே ஒரு மெரூன் கலர்லேயும் உங்களுக்கு அந்த மிரர் ஒர்க் கொடுத்து சுற்றி வந்து அந்த த்ரெட் மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஸ்பன் காட்டனுங்க. போன வீடியோவில் நிறைய பீஸ் போட்டிருந்தோம். பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்ல இருந்துச்சு. இப்போ அதே தான் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுவும் அதே இதில் தாங்க சேம் வந்து ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு லேஸ் மாதிரி வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதுக்கு நல்லா ஒரு லென்த்தான ஷாலுங்க. ஷால் வந்து நல்லா லென்த்தாகவே வந்துடும். அது ஃபுல்லாமே உங்களுக்கு பிரிண்டிங் அந்த ஃப்ளவர் டிசைன்ல வந்துடும். ஃபுல்லாமே பிரிண்டிங் வந்து கிளாத்ல வர்றது தான்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700. சைஸ் வந்து M to double. இது அதே சேம் ஸ்பன் காட்டன் மெட்டீரியல்லையும் நல்லா ஒரு டார்க் மெரூன் கலர்ல வந்து உள்ள வந்து உங்களுக்கு அந்த சாண்டில் கலர்ல ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அதே சாண்டல் வித் ராமர் கிரீன்ல வந்து இது மிரர் ஒர்க் கொடுத்து உங்களுக்கு ஃபுல்லாமே அந்த நூல்லையே ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சிம்பிள் நீட்டா நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு அந்த லேஸ் மாதிரி பார்டர்ல வந்துடும். கீழேயுமே நல்லா ஒரு பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நல்லா ஷால்மே நல்ல லென்த்தாக சூப்பராக வந்துருங்க. வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750. சைஸ் வந்து M to double. இது வந்து நல்ல ஒரு சூப்பரான புது டிசைனுங்க. முன்னாடி வந்து வி நெக்லேவும், அதாவது காலர் நெக் இல்லாமல் நெக்கு மட்டும் உங்களுக்கு வீல வந்து அது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து அந்த ரோஸ்ல வந்து நல்லா எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இங்கே ஃபுல்லாமே பேப்பர் மிரர் மாதிரி வந்துருங்க. கீழே ஃபுல்லாமேவும் அந்த ஸ்ட்ரெயிட்டாக வந்து உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டிசைனே பார்க்கவே நல்லா டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நல்லா ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். பியூர் காட்டனில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெய்ப்பூர் காட்டனில் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650. சைஸ் வந்து M to W. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ராணி பிங்க் கலர்ல வந்து உள்ள உங்களுக்கு சாண்டல் கலர்ல நல்லா ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்து முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி த்ரெட்ல ஒர்க் பண்ணி உள்ள வந்து ஜமிக்கி மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு வந்து ஸ்லீவ்ல வந்து அந்த லேஸ் மாதிரி கோல்டன் கலர்ல கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துருங்க. இதுக்கு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு ஷால்மே நல்ல லென்த்தா சூப்பராக வந்துடும். இதுக்கு ஹைட்டுமே நல்லா ஒரு 52 இன்ச்ல வந்து நல்லா ஹைட்டாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வெந்தய கலர்ல வந்து we neck பேட்டர்ன்ல வருங்க. உள்ள வந்து கான்ட்ராஸ்டா வந்து ஒயிட் கலர்ல பிரிண்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பின்னாடி காலரோடய we neck வந்துடும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வந்து உங்களுக்கு நெட்டு கொடுத்து அதுல வந்து உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்லையுமே உங்களுக்கு அந்த நெட்டு மாதிரி வந்துடும். கீழேயும் பார்டர்ல வந்து அந்த நெட்ல கொடுத்துருப்பாங்க. அந்த நெட்லயே வந்து கீழே இங்க என்ன டிசைனோ அதே வந்து கீழே பார்டர்லயுமே உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா கிராண்டா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஷாலுமே நல்ல லென்த்தாக கொடுத்துருக்காங்க. கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் காட்டன்ல தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் லவாப்பழ கலர்ல வந்து உள்ள வந்து ஹாஃப் ஒயிட்ல வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளோரல் எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணி உள்ள வந்து ஜர்தோசி ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. கீழே வந்து குட்டி குட்டியா அந்த ஃப்ளவர் மாதிரி புட்டா டிசைன் மாதிரி நல்லா ஹாஃப் ஒயிட்ல கொடுத்துருப்பாங்கங்க. நெக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த திலகம் ஷேப்ல வந்து டிஃப்ரெண்டா வரும். எல்லாத்துலயுமே ரவுண்ட் நெக் வரும். இதுல பாத்தீங்கன்னா இந்த திலகம் ஷேப்ல வரும். நல்லா பார்க்கவே நல்லா சூப்பரா லுக்கா இருக்கும். இதுக்கு ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு பார்டர் டிசைனும் வந்துடும். கீழேயுமே நல்ல பார்டர் டிசைனுமே வந்துருங்க. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டோடய வந்துடும். ஷாலுமே நல்லா ஒரு பியூர் காட்டன்ல நல்ல லென்த்தான ஒரு ஷாலும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600. சைஸ் வந்து M to double. இது நல்லா ஒரு டார்க் ரெட் கலர்ல வந்து உள்ள வந்து உங்களுக்கு இந்த மல்டி கலர்ல வந்து லீஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. Yellow colour, Ramar green, blue colour இந்த மாதிரி. முன்னாடி வந்து அந்த ஃப்ளவர் வந்து நல்லா லுக்கா தெரியுறது மாதிரி கான்ட்ராஸ்டா ராமர் கிரீன்ல வந்து அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணி உள்ள வந்து ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு நல்லா அந்த கோல்டன் கலர்ல வந்து இது லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டர் டிசைன் வந்துருங்க. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தா சூப்பராக வந்துருங்க. ஷால் நல்லா லென்த்தாகவே வந்துடும். இதோட மெட்டீரியல் வந்து ஸ்பன் காட்டன்ல தாங்க வரும். நல்லா சாஃப்டா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750. சைஸ் வந்து M to double. இது நல்ல ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன் தாங்க. முன்னாடி வந்து நல்ல ஒரு கோல்டன் ஜரியில வந்து ஒர்க் பண்ணி கிளாத் வந்து இந்த இதுலேயும் சாரி சார்ஜெட் கிளாத்லேயே நல்லா வந்து குவாலிட்டியா நல்லா ஒரு சைனிங்காக வர்றது மாதிரி இருக்கும். இதுக்கு ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கு ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே நல்ல பிராடா வந்து உங்களுக்கு பார்டர்ல வந்து அந்த ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா பார்ட்டி வேர் லுக்ல வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து பின்னாடி கட்டுறதுக்கு அந்த டெசலுமே வந்துடும். இதுக்கு கான்ட்ராஸ்டா நல்லா வந்து ஒரு சாண்டல் கலர்ல வந்து ஃப்ளவர் டிசைன் போட்டு ஷாலுமே வந்துருங்க. ஷாலும் நல்லா உங்களுக்கு லென்த்தா வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா ஒரு டார்க் ஒயின் கலர்ல வந்துருங்க. இதுவுமே பார்ட்டி வேர் லுக்ல வந்து நல்லா கிராண்டா சூப்பராக இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்டா வந்து நல்ல சாண்டல் கலர்ல வந்து உங்களுக்கு ஷாலுமே வந்துடும். ஷாலுமே நல்லா உங்களுக்கு கிராண்டா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 850. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா அழகான ஒரு ராணி பிங்க் கலர்ல வருங்க. இதுக்கு ஷாலுமே நல்லா வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா நல்ல லென்த்தா ஷாலும் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 850. சைஸ் வந்து M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்ல வந்து நல்லா உள்ள வந்து உங்களுக்கு கொடி கொடியா ஒரு கொடி டிசைன் மாதிரி போட்டு முன்னாடி ஃபுல்லாமே அந்த பேப்பர் மிரர்ல வந்து கீழே வரைக்கும் கொடுத்து இது வந்து கோட் டிசைன் மாதிரி வருங்க. உள்ள வந்து அந்த பிரிண்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா பார்ட்டி வேர் லுக்ல நல்லா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ராமர் கிரீன் டிசைன், ராமர் கிரீன் கலர்ல வந்து உள்ள வந்து நல்லா ஒரு டார்க் ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு ஜரி த்ரெட்ல வந்து நல்லா இந்த கலருக்கு வந்து கான்ட்ராஸ்டா நல்லா லுக்கா தெரியுறது மாதிரி நல்லா ஃபுல்லா வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். ஸ்லீவ்ல வந்து ஒரு பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு நல்லா பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே புது டிசைன் தான். பார்க்கவே நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஷாலுமே நல்லா பியூர் காட்டன்ல வந்து நல்லா லென்த்தாக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃபேன்சி கலர், இங்கிலீஷ் கலர் தாங்க. லைட் லாவெண்டர் கலர் மாதிரி வரும். உள்ள வந்து கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி அந்த பிரிண்டிங் ஃப்ளவர் பிரிண்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
முன்னாடி ஃபுல்லாமே அதே கோல்டன் ஜரியில வந்து நல்லா கிராண்டாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்குமே ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு அந்த பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கிளாத் வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஷாலுமே நல்ல லென்த்தாக சூப்பராக வந்துடும். பியூர் காட்டன் தாங்க ஷாலுமேவும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர்ல கலம்கரி டிசைன் தாங்க. கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ராமர் கிரீன் கலர்ல வரும். முன்னாடி ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவ்ல வந்து அந்த கோல்டன் கலர் லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் வந்து எங்களுக்குள்ள மடிச்சு அடிச்சிருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துருங்க. இதுக்கு நல்ல ஒரு பியூர் காட்டன்ல வந்து ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது வந்து நல்லா ஒரு dark navy blue colour with வந்து கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ராமர் ப்ளூ கலர்ல கொடுத்துருப்பாங்கங்க. இதுவுமே நல்லா டாப் வந்து நல்லா லென்த்தாக வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கும் உங்களுக்கு நாட்டோடயே வந்துடும். இதுக்கு காட்டன் ஷாலுமே நல்லா லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 700. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்பன் காட்டன்லேயே நல்லா டார்க் ஒரு ஒயின் கலர்ல வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஃப்ளவர் வந்து கான்ட்ராஸ்டாக ராமர் ப்ளூ கலர்ல கொடுத்துருப்பாங்க. முன்னாடி நல்ல ஒரு லைட் சாண்டல் கலர்ல வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பண்ணி உள்ள ஃபுல்லாமே பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதுக்கு நல்லா அதே சேம் ஸ்பன் காட்டன் மெட்டீரியலேயும் நல்லா சாஃப்டாக நல்லா லென்த்தான ஒரு ஷாலுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 750. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் கத்திரிப்பூ கலர்ல வந்து உள்ள கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ஒயிட் கலர்ல வந்து பாந்தினி டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே ஒயிட் கலர் அந்த த்ரெட்லேயே ஃபுல்லாக ஒர்க் பண்ணி உள்ள வந்து குட்டி குட்டியாக அந்த ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டிசைனே நல்லா கிளாத்தே சாஃப்டாக வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். இதுக்கு ஷால் நல்லா ஒரு பியூர் காட்டன்ல நல்லா சாஃப்டாக நல்லா லென்த்தாக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா ஒரு ராணி பிங்க்ல வந்து உங்களுக்கு ஒயிட் கலர்ல அந்த பாந்தினி டிசைன்ல மாதிரி கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து நல்லா ஒரு ராமர் ப்ளூல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்து ஒயிட் கலர் த்ரெட்ல வந்து ஒர்க் பண்ணி ஃபுல்லாமே உள்ள வந்து ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டோடயே வந்துருங்க. ஷாலும் நல்ல லென்த்தாக பியூர் காட்டன்ல வந்து நல்ல லென்த்தான ஷாலும் வந்துடும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600. சைஸ் வந்து M to double XL.
இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு இங்கிலீஷ் கலர்ல வந்து உள்ள வந்து கான்ட்ராஸ்டா ஒரு ஹாஃப் ஒயிட்ல வந்து நல்லா ஒரு கொடி கொடியா டிசைன் மாதிரி போட்டிருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே ஒயிட் கலர்ல த்ரெட்ல வந்து ஒர்க் பண்ணி அதுக்குள்ள வந்து குட்டி குட்டியா பேப்பர் மிரர்ல வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதுக்கு ஸ்லீவ்ல வந்து பார்டர் டிசைனுமே அந்த ஜிக்ஜாக் டிசைன்ல வந்து பார்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நல்ல ஒரு காட்டன், பியூர் காட்டன்ல வந்து நல்ல லென்த்தான ஒரு ஷாலுமே வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600. சைஸ் வந்து M to double. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கிராண்ட் கலெக்ஷன் தாங்க. நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்து முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜமிக்கியில ஒர்க் கொடுத்து ஃபுல்லாக ஜரி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த கான்ட்ராஸ்ட்ல வந்து இப்போதாங்க இந்த பீஸ் வந்திருக்கு. எப்பயுமே ராமர் கிரீன்ல வரும். இந்த ரெட் கலர் கான்ட்ராஸ்ட்ல இப்போதான் நம்ம கிட்ட வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். ஸ்லீவ்ல வந்து இந்த கீழே இது கான்ட்ராஸ்டா அந்த ரெட் கலர்லயே வந்து ஸ்லீவ்லயும் பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு அந்த பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா ஷால் வந்து நல்லா பார்ட்டி வேர் லுக்ல வந்து உங்களுக்கு அந்த கோல்டன் கலர்ல வந்து டிசைன் பண்ணி பாந்தினி டிசைன் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. நல்லா ஷைனிங்காக கிராண்டா இருக்கும். சுத்தி வந்து உங்களுக்கு இந்த கோல்டன் கலர் லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க, 550 ரூபா. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் பேபி பிங்க் கலர்லேயும் உள்ள வந்து நடுவில் மட்டும் உங்களுக்கு அந்த பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்து சுற்றி வந்து உங்களுக்கு நூலில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டாப் நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். ஜெய்ப்பூர் காட்டன் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துருங்க. கீழே வந்து பார்டர் டிசைன் வந்துடும். ஸ்லீவ்லேயுமே பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நல்லா ஒரு சாஃப்டான ஒரு ஷாலுமே நல்லா வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் ஒயின் கலர்ல வந்து உள்ள வந்து உங்களுக்கு சாண்டல் கலர்ல வந்து புட்டா டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஒயிட் வித் கோல்டன் கலர்ல வந்து ஜரி ஒர்க் மாதிரி பண்ணி எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி பண்ணியிருப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு ஸ்லீவோட பார்டர்லேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் மாதிரி வந்துருங்க. நல்லா பியூர் காட்டன்ல வந்து ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பர்வான ஒரு டிசைனுங்க, ஃப்ளோரல் டிசைன் மாதிரி. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி பார்த்த உடனேவும். அவ்வளோ கிராண்டாக லுக்காக சூப்பராக இருந்துச்சு. முன்னாடி ஃபுல்லாமே நல்லா ஒரு ஜரியில் வந்து ஒர்க் பண்ணி அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு பேப்பர் மிரரில் ஒர்க் பண்ணி பார்க்கவே நல்லா ஒரு பெயிண்டிங் டிசைனில் மல்டி கலரில் சூப்பராக இருந்துச்சு. ஸ்லீவ்லையுமே உங்களுக்கு பார்டரில் அந்த கோல்டன் கலரில் லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா டாப்பே நல்லா வெயிட்டாக வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டும் வந்துடும். இதுக்கு ஷால்மே நல்லா ஒரு பியூர் காட்டனில் ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு போச்சம்பள்ளி டிசைனில் நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலரில் வந்து வித் ஹாஃப் ஒயிட்ல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக அந்த சுற்றி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சிம்பிள் நீட்டாக வந்து ஃபுல்லாமே ஒரிஜினல் மிரரில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு கீழே பார்டர் டிசைனுமே வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டும் வந்துடும். ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். ஷால் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா ஒரு டார்க் மெரூன் கலரில் வருங்க. இது அதே சேம் டிசைன் தான். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600ல தான் வரும். இதுக்குமே நல்ல லென்த்தான ஒரு ஷாலும் வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டொமேட்டோ பிங்க்ல வந்து முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கில் வந்து ஃபுல்லாமே ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா சிம்பிள் நீட்டாக வந்து சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஸ்லீவ்ல வந்து அந்த மடிச்சு அடிச்சு பட்டி மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். நல்லா பியூர் காட்டன்ல சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஷால் பார்த்தீங்கன்னா நல்லா மார்பிள் மெட்டீரியலில் வந்து வரும். இதுக்கு இந்த டாப்போட மெட்டீரியல்லையே பார்டரில் வந்து உங்களுக்கு லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550. சைஸ் வந்து M to double X. இப்போ பார்த்தா அதே சேம் மெட்டீரியல்லேயும் சேம் இது வந்து நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல வருங்க. ஸ்கை ப்ளூ வித் ஹாஃப் ஒயிட்ல வரும். இதுக்கு ஷால் அதே சேம் இதில் நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு ஜஸ்ட் 550. சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு இங்கிலீஷ் கலர் தாங்க. நல்லா ஒரு டார்க் ஆஷ் கலரும் இல்லாமல் ஒரு லாவெண்டர் கலரும் இல்லாமல் நல்லா ஒரு ஃபேன்சியாக சூப்பராக இருக்கும். அதில் வந்து நல்லா உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் மாதிரி உள்ளே கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமேவும் ஒயிட் கலர் த்ரெல்ல வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. எம்ப்ராய்டிங் டிசைன் வந்து கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். ஸ்லீவ்லேயுமே பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துருங்க. இதுக்கு ஷாலுமே நல்ல லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 600. சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. எல்லாமே லிமிட்டெட் ஸ்டாக்கு தான். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து சீக்கிரமாக புக் ஆகிடுது. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஏன்னா எல்லாமே நம்ம இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற புது கலெக்ஷன்ஸ் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றுமே அடுத்தடுத்து வந்து நீங்கள் பார்க்குற வீடியோவில் வந்து எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.